Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். முருகன் மிராக்கிள்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்றுக்கு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவுக்கு நிறைய வரவேற்பு, நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், எல்லாருக்குமே இது ஒரு நல்ல தெளிவை கொடுத்ததுன்னு கமெண்ட் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நேற்றுக்கு வீடியோவில் பார்த்ததோடைய கண்டினியூஷனாக தான் இன்றைக்கி வீடியோ இருக்கும். இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. நான் நேற்றுக்கு வீடியோவில் சொன்ன மாதிரி அதோட கண்டினியூஷனாக நம்ம இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா? அதாவது நான் நேற்றுக்கு வீடியோலேயே சொன்ன முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த NON VEG அப்படிங்கிறத நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து வீட்டை சுத்தமாக வச்சுருக்கோமா, இல்லை வந்து நம்ம உடம்பு சுத்தமாக வச்சுருக்கோமா, உணவில் சுத்தத்தை நம்ம கடைபிடிக்கிறோமா அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்மளது உள்ளம் சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறது தான். ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உள்ளம் சுத்தமாக இருக்கணும். நம்ம உள்ளத்தில் அகங்காரம், ஆணவம், போட்டி, பொறாமை, குரோதம், வன்மம், வஞ்சம் இது எல்லாமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எவ்வளவு தான் வீட்டை கூட்டி பெருக்கி தொடச்சி முழுகி சாணியே போட்டு நல்லா மொழுகி வலிச்சு பூஜை பண்ணி எல்லாம் அபிஷேகம் ஆராதனைன்னு சுத்தபத்தமான நல்ல பியூர் வெஜிடேரியனான உணவுகளை எல்லாம் எவ்வளவு தான் சமைச்சாலும் உள்ளத்தளவில் நம்ம தூய்மையாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பக்தியை கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அது பக்தி அப்படிங்கிற லிஸ்ட்லேயே வராது. பக்தி அப்படிங்கிறது ஆன்மாக்குள்ளே இருக்கணும். உங்கள் உள்ளத்தை கோயிலாக மாற்றி அந்த கோயிலுக்குள்ளே அந்த இதயத்தில் இறைவனை அமர்த்த வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஆன்மீகத்துடைய முக்கியமான சாராம்சமே. அதையே நாம் கடைபிடிக்காத பொருட்டில் நான் வந்து எல்லா வஞ்சகத்தையும் பொறாமையும் கோபத்தையும் என் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வீட்டை நான் சுத்தமாக பண்ணுறேன், வெளியில் ரொம்ப ஆச்சாரமாக நான் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கிட்டு பூஜை புரஸ்காரங்கள் எத்தனை பண்ணாலும் அது இறைவனை போய் சேராது அப்படிங்கிறத தான் என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் எப்படி கடைப்பிடிச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். திருப்புகழோ கவசமோ எதுவாக இருந்தாலும் உடல் எப்படி சொல்லுதோ அந்த உடலுக்கு தகுந்த மாதிரி நாம் கேட்கணும். உடலுக்கு என்ன தேவையோ அந்த நியூட்ரிஷனை நம்ம கொடுக்கணும். நீங்கள் என்ன வேணாலும் சமைச்சு கொடுங்க. யாருக்கு என்ன வீட்டில் இருக்கிறவங்களுக்கு NON VEG தாராளமாக சமைச்சு கொடுங்க. நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்களா, அது உங்களுடைய விருப்பம். நான் முருகனுக்காக இதை தியாகம் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் நல்லதாக சாப்பிடணும், ஆரோக்கியமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு NON VEG சமைக்கிறீங்க அப்படின்னா அந்த நான்வெஜ்ஜை சமைச்சிட்டு நீங்கள் கைகால் முகம் கழுவிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கணும், இல்லைன்னா குளிச்சுக்கணும். குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு விபூதியை நெத்திக்கு வச்சுட்டு நீங்கள் திருப்புகழ் படிக்கலாம், தீபம் ஏற்றலாம். இப்போ நேத்திக்கு வீடியோவில் நிறைய பேர் சந்தேகங்கள் நிறைய கேட்டிங்க இல்லையா, அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் விடையை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம சொல்லலாம், போகலாம் விஷயத்துக்குள்ளே. அதுக்கப்புறம் நான் வீடியோக்குள்ளே போகிறேன்.
நீங்கள் தீபம் ஏற்றலாம், எல்லாமே பண்ணலாம். முட்டை சாப்பிட்றீங்களா, உங்கள் இஷ்டம். குளிக்கணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக குளிக்கலாம். இல்லையா கைகால் முகத்தை கழுவிட்டு விபூதியை பூசிட்டு விளக்கேற்றிட்டு நீங்கள் சஷ்டி படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், கந்தகுரு கவசம் என்ன வேணாலும் நீங்கள் படிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இதுவே நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் சரி, சமைச்சு கொடுக்குறீங்கனாலும் சரி, எல்லாத்துக்கும் இதே தான். என்னன்னா நீங்கள் நம்ம நான்வெஜ்ஜை நான் தொட்டுட்டேன், நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் வந்து சமைச்சு தான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும் இல்லைங்களா? அப்போ நான் வந்து எல்லாமே சமைப்பேன், சாப்பிடுவேன், குளிச்சுக்குவேன். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தலைக்கெல்லாம் குளிக்க மாட்டேன், மேலுக்கு மட்டும்தான். சாயந்தரம் போல் குளிச்சுக்குவேன். குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து விபூதியை பூசிட்டு முருகனை மனதார நினச்சிக்கிட்டு திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிடுவேன். முட்டையெல்லாம் சாப்பிட்டேன்னா கைகால் முகத்தை கழுவிக்குவேன். என்னுடைய படிக்கிற டைமிங், பாராயண நேரம் என்னென்னா மாலை 6 மணி தான். 6 மணிக்கு நான் எப்பயுமே படிக்க உட்காந்துருவேன். சத்சரிதமோ திருப்புகழோ இதெல்லாமே 6 to 6:30க்குள்ளே நான் படிச்சிருவேன். இப்போ நான் சாயந்தரம் போல் ஒரு 4, 4:30க்கெல்லாம் மேலுக்கு குளிப்பேன். தலைக்கு குளிக்க மாட்டேன். மேலுக்கு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் எங்கே உட்காந்து படிக்கிறேனோ, நான் ஹாலில் தான் உட்காந்து படிப்பேங்கிற போது அந்த ஹாலை மட்டும் க்ளீன் பண்ணிடுவேன். லைட்டாக தண்ணியை தெளித்து மாப்பை போட்டுருவேன். மாப் போட்டு சாம்பிராணி போட்டு விட்டுருவேன். அந்த ஹால் ஃபுல்லாக கமகமன்னு சாம்பிராணி போட்டு விட்டு நான் படிக்க உட்காந்துருவேன். இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறது. இப்படி தான் நான் 48 நாளும் ஃபாலோ பண்ணேன். இன்ன வரைக்கும் அதான் பண்ணுறேன். வந்தும் போய் சஷ்டி அப்போ மட்டும்தான் நான்வெஜ்ஜை நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு அந்த 7 நாள் நான் வந்து நான்வெஜ் தொடாமல், முட்டையும் தொடாமல், வெறுமனே வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்டு கடைசி 2 நாள், 2 நாள் இல்லை, சூரசம்ஹாரம் அன்னைக்கு நான் விரதம் இருந்தேன். அதெல்லாம் நான் தனியாக உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். இதுதான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தது. இதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். கட்டாயமாக நீங்கள் சமைச்சு கொடுத்தாலும் சரி, நீங்களே சாப்பிட்டாலும் சரி, குளிச்சுக்கோங்க, ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். நல்லா கம கமன்னு விபூதியை பூசிட்டு வீட்டு ஃபுல்லாக சாம்பிராணியை போட்டுட்டு அழகு போல் மனதார முருகனையோ பாபாவையோ நினச்சி நீங்கள் சத்சரிதம் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், என்ன வேணாலும் படிக்கலாம். அது முருகனை போய் சேரும். இது எப்போதுனா உள்ளத்தால் நம்ம தூய்மையாக இருக்கணும். ஆன்மீகம் சொல்கிறதே உள்ளத்தில் இருக்கிற அந்த அகங்காரம் ஆணவத்தையெல்லாம் எடுத்து வீசிடுங்க. அதை அகற்றிட்டு உள்ளத்தை தூய்மைப்படுத்தினால் மட்டும்தான் இறைவன் இருப்பார். அப்போ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 48 நாள் திருப்புகழ் படித்தா நிச்சயமாக நான்வெஜ்ஜுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, நிச்சயமாக வருவார். இல்லை எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, நான் அதுக்காக தியாகம் பண்ணுறேன்னா தாராளமாக பண்ணலாம். அது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, தொந்தரவும் இல்லை அப்படின்னு நான் எப்படி என்னை வந்து சாய் நிவாஸ் கட்டுறதுக்காக நீ வந்து ஏதாவது ஒன்று தியாகம் பண்ணு அப்படிங்கிறதுக்காக என்னை வந்து வெஜிடேரியனாக மாற வச்சு அந்த 1.5 வருஷம் 2 வருஷம் என்னை நான்வெஜ் துறக்க வச்சு அப்புறம் எனக்கு அந்த காரியத்தை நடத்தி கொடுத்தாரோ, அதுபோல் உங்களுடைய காரியம் வந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தாராளமாக அதை வந்து தியாகம் பண்ணி விரதம் இருக்கீங்கன்னா இருக்கலாம். நான் NON VEG எனக்கு பிடிக்கும், நான் 48 நாளைக்கு நான் அதை விட்டுட்டு படிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக இருக்கலாம், அதை முருகர் ஏற்றுக்கொள்வார். ஆனால் எதையும் நீங்கள் வேண்டுனாலும் வேண்டிட்டு செஞ்சாலும் சரி, எல்லாமே உள்ளத்தால் நம்ம தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒன்று தான் நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ நான் சொன்னதை தான் நான் பீரியட்ஸ் அப்போவும் பண்ணினேன். குளிச்சுட்டு எல்லாத்தையும் படிப்பேன், தீபம் மட்டும் ஏற்ற மாட்டேன். இதை பீரியட்ஸுக்கும் அப்ளிகேபிள் தான். அதிகபட்சமாக நான் செய்கிற ஒரே தியாகம் என்ன அப்படின்னா, மனசு கேட்காம செவ்வாய் மற்றும் வியாழன் மட்டும் நான் நான்வெஜ்ஜோ முட்டையோ சாப்பிட்றத தவிர்த்துருவேன். அது வந்து என்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நான் செய்யறது. மற்ற நாளெல்லாம் சாப்பிடுவேன், ஆனால் செவ்வாயும் வியாழன் மட்டும் இந்த ரெண்டையும் நான் தவிர்க்க முயற்சி பண்ணுவேன். அப்படி தான் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, எனக்கு வந்து என்னால் வந்து சாப்பிட முடியாமல் போச்சு. ரொம்ப முக்கியமாக என்னோடய பிரச்சனையே என்னென்னா, எனக்கு பசியின்மை ஆயிடுச்சு. ஓகேங்களா? பசிக்கவே இல்லை, எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது. பசிச்சாதானே நீங்கள் சாப்பிடுவீங்க, பசிக்க மாட்டேங்குது. இந்த பசியின்மையை எப்படி போக்குறதுன்னு தெரியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ நான் வந்து சரி நம்ம ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போன போது 2-3 தடவையாக எனக்கு வந்து இது போகலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் எனக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எப்போனா இந்த திருப்புகழ் நான்வெஜ்ஜு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். அப்போ வந்து டாக்டர்கிட்ட போனால் எண்டோஸ்கோப்பி எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டே நான் டாக்டர்கிட்ட போகும்போது வாங்க நீங்கள் எண்டோஸ்கோப்பி தான் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து அனிதா எங்கள் வீட்டுக்கு வந்தபோது, இல்லை பிரீத்தி நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சின்ன ஒரு இஷ்யூ தான், பெரிய அளவில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நல்லா ஆரோக்கியமானது சாப்பிட்டாலே நீங்கள் சரியாயிருவீங்க, ஹாஸ்பிட்டல் மட்டும் போயிடாதீங்க, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு ஒன்றுமே.
ஆக்சுவலாக அவங்க ஏன் அதை சொன்னாங்கன்னா, நான் முருகர்கிட்டையும் பாபாகிட்டையும் கேட்டுக்கிட்டே இருந்தேன். நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகட்டுமா, ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா, இவ்வளோவெல்லாம் செலவாகும், இது பண்ணாலாவது சரியாகுமா, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சம்மதம் சொன்னால் தான் நான் ஹாஸ்பிட்டல் போவேன்னு சொல்லும்போது அந்த சமயத்தில் தான் அனிதா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்க்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பொட்டில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சொன்னீங்கன்னா அது பெரிய லெவலில் தேவையில்லாமல் உங்களுக்கு செலவு வைப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து வேறு ஏதாவது பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எண்டோஸ்கோப்பி எல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து எனக்கு முருகன் சொன்னது, பாபாவும் முருகனும் அனிதா ரூபத்தில் சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு வந்து அந்த மனசே கேட்காம நான் என்ன பண்ணுறேன்னா, ஓகே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு கடைசியாக நான் சொல்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு குறிப்பு கொடுங்க, கனவு கொடுங்க, நான் வந்து நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகலான் இருக்கேன், கடைசியாக எனக்கு புரியிற மாதிரி தெளிவாக எனக்கு ஏதாவது ஒரு கனவுல வந்து சொல்லுங்க, நான் வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அன்னைக்கு ராத்திரி எனக்கு வந்து ஒரு கனவு வருது. என்னென்னா, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். எனக்கு வந்து எண்டோஸ்கோப்பி அப்படின்னா ஒரு சின்ன கேமராவை, மைக்ரோ கேமராவை வந்து தொண்டை வழியாக வயிற்றுக்குள்ளே விடுவாங்க. உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க செக் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதை கேமராவில் போய் அதையெல்லாம் அப்சர்வ் பண்ணும். இப்போ எனக்கு கனவுல என்ன வருது அப்படின்னா, ஒரு சின்ன கேமராவை என் தொண்டை வழியாக வயிற்றுக்குள்ளே விடுறாங்க.
அதை வெளியில் எடுக்கிறாங்க. வெளியில் எடுக்கும்போது கேமரா வந்து என் வயிற்றுக்குள்ளேயே மாட்டிக்கிச்சு, வயர் மட்டும்தான் வெளியே வருது. ஓகே, இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வருது. நான் உடனே டக்குன்னு வந்து வாந்தி எடுக்கிறேன், என்னால் முடியலை. உடனே எல்லோரும் சொல்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு வந்து கேமரா உள்ளே மாட்டிக்கிச்சு, உள்ளே என்னமோ இருக்குது மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி எல்லோரும் பதறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வருது. இப்போ நான் செஞ்ச ஒரு மிஸ்டேக் என்னென்னா, இந்த கனவு ஆக்சுவலாக எனக்கு வந்ததும் நான் என்ன யோசிச்சேன்னா, எண்டோஸ்கோப்பி எடுக்கிற மாதிரி கனவு வந்திருக்கு அப்படின்னா ஓகே, அப்போ நமக்கு வந்து சம்மதம் கொடுத்துட்டாரு, முருகர் வந்து சம்மதம் கொடுத்துட்டாரு, பாபாவும் சம்மதம் சொல்லிட்டாரு, நம்ம வந்து நாளைக்கு எண்டோஸ்கோப்பி போகிறோம் அப்படின்னு நான் வந்து அதை பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஆக்சுவலாக அது வந்து நெகட்டிவான ஒரு கனவு அப்படிங்கிறத நான் மறந்துட்டேன். அப்போ எவ்வளோ ஒரு குழப்பமான மனநிலையில் நான் இருக்கேன்னு பாருங்கள். எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, எனக்கு ஒரு தொந்தரவு வரும்போது என்னால் அந்த சமயத்தில் சரியான முடிவு எடுக்க முடியல, யோசிக்க முடியலை, அவ்வளோ டிப்ரெஷனில் நான் இருக்கேன். அப்போ ஏன் அப்படின்னா அது நெகட்டிவான கனவு, எண்டோஸ்கோப்பி எடுக்காதேன்னு தான் சொல்கிறார் அவர். ஏன்னா அந்த கேமரா வந்து என் வயிற்றுக்குள்ளே விழுந்துருச்சு, மாட்டிக்கிச்சு, வயர் மட்டும்தான் வெளியே வருது. அப்படிங்கிற போது நீ இதை பண்ணாத அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, எண்டோஸ்கோப்பி எடுக்கிற மாதிரி கனவு வருது அப்படின்னா ஓகே, அப்போ எடுக்க சொல்கிறாரு அப்படின்னு ஹாஸ்பிட்டல் போகிறேன். ஹாஸ்பிட்டல் போனால் அந்த டாக்டர் வந்து என்னோடய பிரச்சனைகளையெல்லாம் கேட்டுக்கிட்டு அவருக்கு தெரியுது, ஒன்றும் இல்லை, சத்து குறைபாடு தான் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்கிறாரு. ஆனாலும் அவராகவே என்ன பண்ணுறாருன்னா, பில்லு ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு தடவை வேணால் எண்டோஸ்கோப்பி எடுத்துருவோம், இப்போ என்ன வந்தது வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சீரியஸாக சொல்லாமல் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எண்டோஸ்கோப்பி எடுக்கலாம்னு சொல்கிறாரு. எண்டோஸ்கோப்பி எடுக்கிறதுக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட்டு அது இதுன்னு எக்கச்சக்கம் எல்லாத்துக்கும் நான் பிளட்டை கொடுத்துட்டேன். பிளட்டு கொடுத்து டெஸ்ட்டுக்கெல்லாம் பண்ணி எண்டோஸ்கோப்பிக்கு போகலான்னு நினைக்கும் போது என் ஹஸ்பண்ட் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, நீ ஹாஸ்பிட்டல் தான் இருக்கேன்னா ரிட்டன் வீட்டுக்கு வா, நீ எண்டோஸ்கோப்பி எடுக்கக்கூடாது, இங்கே என் ஆஃபீஸில் எல்லாருமே சொல்கிறாங்க எண்டோஸ்கோப்பி போனால் தொண்டை வயிறு எல்லாம் புண்ணாயிரும், கேமராவை அந்த மாதிரி உள்ளே விடவே கூடாது, தயவுசெய்து எடுக்க வேண்டாம்னு சொல்லுங்கள் உங்கள் ஒய்ஃபை, நீங்கள் ஹோமியோபதி பாருங்கள் ஹோமியோபதி பாருங்கன்னு, உனக்கு இருக்கிற பிரச்சனை ஆஃபீஸில் ஒருத்தருக்கு இருக்குது, அவர் ஒரு டாக்டரை சஜஸ்ட் பண்ணியிருக்காரு, நான் அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி உடனே அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்க இருக்க ஃபோன் போட்டு ரிட்டன் வீட்டுக்கு வா, ரிட்டன் வீட்டுக்கு வான்னு சொல்கிறாரு. இப்போ இவ்வளோ தூரம் அவர் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ணி நான் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது, இந்த கனவுக்கு அர்த்தமே புரியுது. ஏன் வந்து இவர் என்னை போன்னு சொல்லிட்டு திருப்பி இப்போ வேண்டான்னு வீட்டுக்கு வர வச்சாரு அப்படின்னு யோசிச்சு என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கனவு வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி கனவு வந்தது, அதனால தான் நான் போனேன் அப்படின்னு. உனக்கு அறிவே இல்லையா, உன் கனவுக்கு அர்த்தம் என்னன்னு உனக்கு புரியலையா, அந்த கனவு நெகட்டிவான கனவு, இது கூடவா உனக்கு புரியலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் என் புத்திக்கு உரைக்குது, ஆமாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் நான் ஹோமியோபதி டாக்டரை பார்க்குறேன், செக் பண்ணுறேன். அவர் கொடுக்குற மருந்து மாத்திரையும் நான்வெஜ் சாப்பிட்டு நான் வந்து ரெக்கவர் ஆகிறேன். ஹோமியோபதியில் எனக்கு ஸ்ட்ராங்காக சஜஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடணும், நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் சரியாக முடியாது, நான் கொடுக்குற மருந்து உங்களுக்கு பசியை கொடுக்கும், ஜீரணிக்கும், எல்லாமே பண்ணும், அது பண்ணும்போது நீங்கள் நான்வெஜ் சாப்பிடணும், கண்டிப்பாக சரியாயிரும்னு சொல்லும்போது அந்த மருந்து மாத்திரையை நான் சாப்பிட்றேன். எனக்கு பசிக்குது, அந்த தெம்பு உடம்புக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கிது, ஜீரண சக்தி அதிகரிக்குது. அதுக்கப்புறம் நான் நான்வெஜ் சாப்பிட ஆரம்பித்தது. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ எனக்கு இருக்கிற சத்து குறைபாடுக்கு நான் வந்து 6 மாதம் மருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன டாக்டர் 1.5 மாதத்துலேயே மருந்தை நிறுத்திட்டாரு. ஒரே மாதம்தான், அதுவும் சொல்லப்போனால் அதுலேயே எனக்கு ஃபுல்லாக க்யூர் ஆகி நான் திருப்புகழும் படிக்கிறேன். அந்த சமயத்தில் பாருங்கள், நான் திருப்புகழும் படிக்கிறேன், மருந்து சாப்பிட்றேன், நான்வெஜ் சாப்பிட்றேன். 6 மாதம் நீங்கள் மருந்து சாப்பிடணும்னு சொன்னவர் 1.5 மாதத்துலேயே நிறுத்திட்டாரு. மொத்தமாக மருந்து நிறுத்தினதுக்கு அப்புறமும் எனக்கு வந்து பசிக்கிறது, அந்த ஜீரண சக்தி எல்லாமே ரீட்டைன் ஆச்சு. நான் நினச்சேன் மருந்து நிறுத்தினா திரும்பவும் பழைய மாதிரி ஆயிருமோன்னு, ஆனால் எதுவுமே இல்லை. இப்போ வரைக்கும் எனக்கு உடம்பு வந்து நல்லா தான் இருக்குது, பசிக்குது, இப்போ நான் நல்லா சாப்பிட்றேன். அதாவது வெஜ்ஜே ஜீர்ணிக்காமல் இருந்தது, இப்போ நான்வெஜ்ஜும் சேர்ந்து ஜீர்ணிக்குது. அப்படிங்கிற போது இந்த அளவுக்கு ஒவ்வொரு நேரமும் என்னை முருகர் வந்து வழி நடத்திக்கிட்டே வந்தார் அப்படிங்கிறதான் விஷயம். இப்போ நாளைக்கு வீடியோவில் அடுத்த மிராக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி அவர் என் கனவுல வந்தார் அப்படிங்கிறத. இன்னொரு வாட்டி சாக்ஷாத் என் கனவுல வந்தார், எதுக்காக எப்படி வந்தார் அப்படிங்கிறதையெல்லாம் நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறத என்னால் சொல்ல முடியும். உள்ளத்தால் தூய்மையாய் இருந்து கொண்டு இறைவனை தேடுங்கள், அவன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.